ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரம் மூன்று ஷிப்டுகளில் நடித்து கொண்டிருந்த நடிகர் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். ஒரு நாளில் பதினாறு மணி நேரம் மூன்று ஷிப்டுகளில் நசீர் என்ற ஒரு நடிகர் நடித்து கொண்டிருந்த காலம் பணத்திற்காக அல்ல, பிறகு எதற்காக என்று பார்ப்போமானால், அன்று அவர்தான் உச்ச நட்சத்திரம். ஆனால் ஒரு படம் ஓடவில்லை என்றால் தயாரிப்பாளருக்கு அடுத்த படம் இலவசம். படம் ஓடும் வரை இலவசம். நண்பர்களுக்கும் இலவசமாக நடித்து கொடுத்தார். நடிகர் நசீரால் ஒரு காலத்தில் மலையாள சினிமா உலகமே வாழ்ந்தது. ஒரு நாள் காலை படப்பிடிப்பு. மதியம் பனிரெண்டு முப்பது மணிக்கு நடிகர் நசீர் அடுத்த படப்பிடிப்புக்கு செல்ல வேண்டும். நசீரை கைது செய்து விசாரிக்கும் காட்சி. கைவிலங்கு போட்டு நசீர் சம்பந்தமான காட்சிகளை எடுக்கிறார்கள். அன்றும் இன்றும் கைவிலங்கில் டம்மி என்பதே இல்லை, அசல் விலங்குதான். அதை பூட்டினால் சாவி இருந்தால் மட்டுமே திறக்க முடியும், உடைக்கவே முடியாது. வெல்டிங் ராடால் கூட உருக்க முடியாது. படப்பிடிப்பு முடிந்து நசீர் கிளம்ப தயாரான போது தெரிய வருகிறது, கலை இயக்குனர் அந்த விலங்கின் சாவியுடன் எங்கோ போய்விட்டார். எங்கே என தெரியாது, ஏதோ வாங்கச் சென்றிருந்தார். என்ன செய்வதென்றே தெரியவில்லை. பதறி குழம்பி ஒரு வழியாக இயக்குனரே நசீரிடம் விஷயத்தை சொன்னார். நசீருக்கு கோபப்படும் வழக்கமே இல்லை. பரவாயில்லை மாசே, மனிதன் தவறு செய்பவன்தானே, நான் இப்படியே வீட்டுக்கு செல்கிறேன், சாவி கிடைத்தால் கொடுத்து அனுப்புங்கள் என்று சொல்லிவிட்டு நடிகர் நசீர் கைவிலங்குடன் காரில் ஏறி வீட்டுக்கு சென்றார். ஒரு மணி நேரம் கழித்து கலை இயக்குனர் வந்தார். குழுவே அவரை அடிக்க பாய்ந்தது. அவர் பதறிவிட்டார். அப்படியே செத்துவிடலாமா என நினைக்கும் அளவுக்கு அழுகை புலம்பல். நீ போய் அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேள் என்றார் இயக்குனர். உடனே கலை இயக்குனர் நடிகர் நசீரின் வீட்டுக்கு சென்றார். வீட்டில் சோபாவில் நசீர் கைவிலங்குடன் அமர்ந்திருந்தார். சென்றதுமே அவர் காலில் விழப்போனார் கலை இயக்குனர். சேச்சே, மனிதன் காலில் மனிதன் விழக்கூடாது, பூட்டை முதலில் திற என்றார் நடிகர் நசீர். கைவிலங்கின் பூட்டை திறந்துவிட்டு கலை இயக்குனர் கண்ணீருடன் நின்றார். ஏன் அழுகிறாய் என்று கேட்டார் நடிகர் நசீர். என்னை திட்டுங்கள், என்னை அடியுங்கள், நான் தவறு செய்துவிட்டேன் என்றார் கலை இயக்குனர். அதற்கு நசீர், நீ என் நண்பன், நான் தான் உனக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று நசீர் கலை இயக்குனரின் கையை பற்றி குலுக்கினார். கலை இயக்குனர் திகைத்து போனார்.
என் மனைவி தேனிலவு நாட்களில் எனக்கு சோறு ஊட்டி விட்டிருக்கிறாள். இத்தனை ஆண்டுகளுக்கு பின் இப்போதுதான் மீண்டும் ஊட்டிவிட்டாள். அது உன்னால் தான் நடந்தது. நீ என் நண்பன், உனக்கு நன்றி என்றார் நடிகர் நஸீர். எவ்வளவு உயர்ந்தாலும் ஒரு மனிதனின் அடக்கமான செயலே அவனை புகழின் உச்சிக்கு கொண்டு செல்லும் என்பதை உணர்த்திய உன்னதமான மனிதர் மலையாள நடிகர் நஸீர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மலையாள நடிகர் நஸீரை பற்றின இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I M C Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.